ஹயக்ரீவருடைய அனுகிரகம் பெற்ற சில மகான்கள் பார்த்துருவோம். முதல்ல ஹயக்ரீவர் அனுகிரகம் பெற்றவர் யாருன்னா யாக்ஞவல்க்கியர் என்ற ரிஷி. யாக்ஞவல்க்கியர் பத்தி நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் யாருன்னா வைசம்பாயனர் என்ற ரிஷியோட சிஷ்யர் யாக்ஞவல்க்கியர். இந்த வரலாறுக்கும் ரெஃபரன்ஸ் கொடுத்துட்றேன். நாம என்னைக்குமே ரெஃபரன்ஸ் இல்லாம உபன்யாசமே கிடையாது. ஸ்ரீ விஷ்ணு புராணம், அதுதான் புராண ரத்னம்னு கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ விஷ்ணு புராணத்துல 3வது அம்சம் 5ஆம் அத்தியாயம் ரெஃபர் பண்ணிருக்கலாம். மகாபாரதத்துக்கு சொல்லியாச்சு, சாந்தி பருவம், மோக்ஷ தர்மம், நாராயணியம் 357ஆம் அத்தியாயம். விஷ்ணு புராணத்துல 3வது அம்சம் 5வது அத்தியாயம் இந்த சரித்திரம் வருது. வைசம்பாயனர்னு ஒரு முனிவர், அவருடைய சீடர் தான் யாக்ஞவல்க்கியர். அந்த சமயம் எல்லா ரிஷிகளும் ஒன்று கூடி ஒரு பெரிய கூட்டம் நடத்தினார்களாம். அந்த கூட்டத்துக்கு பல ரிஷிகளையும் வரவேற்றார்கள். ஆனா அவ என்ன ஒரு கம்பல்ஷன் போட்டானா, நாம தான் என்ன பண்ணுவோம், உபன்யாசத்துக்கு வாங்கோ வாங்கோன்னு கூப்பிடுவோம். காத்தால வாணி மகால்ல 7 மணிக்கு இருக்கிறது வாருங்கள், அப்புறம் மாலை சைதாப்பேட்டையில் இருக்கிறது. இங்க உபன்யாசம் இருக்கிற வரைக்கும் சைதாப்பேட்டை 5 மணிக்கு, இந்த 3 நாள் உபன்யாசம் ஆனதுக்கு அப்புறம் சைதாப்பேட்டை சாயந்தரம் 7 மணிக்கு. நாம இப்படி கேன்வாஸ் தான் பண்ணுவோம். அந்த ரிஷிகள் என்ன பண்ணிட்டாலாம், இந்த கூட்டத்துக்கு எந்த ரிஷியெல்லாம் வரலையோ அவளுக்கு பிரம்மகத்தி தோஷம் வரும்ட்டாலும். ஐயோ, உபன்யாசம் கேட்கறதே கஷ்டப்பட்டு உட்காந்து கேட்கறோம், இதுல வந்து கேட்கலன்னா பிரம்மகத்தி தோஷம் வேற வரும்னா எப்படி? ரிஷிகள் சொல்லிடுறா, இது விஷ்ணு புராணத்தில் வரும் வரலாறு. நாங்க ஒரு கூட்டம் நடத்துறோம், இதுக்கு எல்லா ரிஷிகளும் வரணும், ஒரு ரிஷி வராட்டாலும் அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் வரும்னு சொல்லிடுறா. அதுக்காகவே எல்லா ரிஷியும் போயிட்டா. ஆனா இந்த வைசம்பாயன முனிவருக்கு மட்டும் உண்மையாவே ஆக்சுவலாவே வேற ஒரு பணி, அதனால வைசம்பாயனரால அந்த கூட்டத்துக்கு போக முடியல. உண்மையாவே ரிஷிகள் வாக்கு அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்துருத்து வைசம்பாயனருக்கு. இப்போ வைசம்பாயனர் பிரம்மகத்தி தோஷத்தை வாங்கிட்டு இது போறதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சார். தன்னுடைய எல்லா சிஷ்யர்களையும் கூப்பிட்டு, நீங்க எனக்காக பிராயஷ்சித்தம் ஒரு யாகம் பண்ணுங்கோ, பண்ணி எனக்கு வந்த பிரம்மகத்தி தோஷத்தை போக்கி கொடுங்கோன்னார். அப்போ வைசம்பாயனரின் முக்கிய சிஷ்யர் யாக்ஞவல்க்கியர் வந்து சொன்னாராம், சுவாமி நீங்க எதுக்கு எல்லா சிஷ்யாலையும் போட்டு கட்டப்படுத்தி எல்லாரையும் யாகம் பண்ணுன்னு எல்லாம் சொல்லிட்டு வேண்டாம், நான் ஒருத்தன் பண்ண போறாதா, அந்த எல்லா யாகத்தையும் நான் பண்றேன், நான் ஒருத்தன் யாகம் பண்ணாலே என்னுடைய தவ வலிமைக்கு உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா பிரம்மகத்தையும் நீங்குன்னார். ஆனா நன்னா கவனிக்கணும், யாக்ஞவல்க்கியர் நல்லெண்ணத்துல தான் சொன்னார். எதுக்கு எல்லாரும் கஷ்டப்படணும், நாம ஒருத்தரே ஆச்சாரியனுக்கு அந்த கைங்கரியத்தை பண்ணிடலாம், எல்லாரும் கஷ்டப்பட வேண்டாங்கிற எண்ணத்துல சொன்னார். ஆனா சொல்றதை என்ன பண்ணிட்டார், அந்த டோன்னு ஒண்ணு இருக்கு, சொல்லும் போது கொஞ்சம் சப்மிசிவா பேசணும். இவர் என்ன பண்ணிட்டார், இதெல்லாம் எல்லாரும் எதுக்கு பண்ணணும், நான் ஒருத்தன் பண்ணா போறாதாங்கவும். வைசம்பாயனர் என்ன பண்ணிட்டார், உனக்கு அவ்வளோ அகங்காரமாடா, அவ்வளோ கர்வமாடா, என்னமோ மற்ற சிஷ்யன்லாம் ஒண்ணுமே இல்லை, நீ மட்டும் பண்ணா போறோம்னு நினைச்சிட்டியான்னு கோச்சுனுட்டார் வைசம்பாயனர். ஏன்னா நம்ம என்ன வார்த்தை பேசுறோங்கிறத விட அதை எந்த டோன்ல பேசுறோங்கிறது முக்கியம். இது அடியன் வாழ்க்கையில கத்துண்ட பெரிய பாடம்.
MBBS first year படிக்கும்போது அனாட்டமிக்குள்ள ஹிஸ்டாலஜின்னு ஒரு பாடம் இருக்கும். அந்த ஹிஸ்டாலஜி பாடம் பொதுவாக நாங்கள் படிக்கவே மாட்டோம். ஏன்னா யூனிவர்சிட்டி எக்ஸாம்ல ஒரே ஒரு 5 மார்க் கேள்வி மட்டும் அதுலேருந்து வரும். அதை பேசாமல் எழுதாமையே விட்டு போலான்னு எங்களுக்கான சாய்ஸ் கிடையாது. ஆனாலும் இந்த 5 மார்க்குக்காக ஒரு பெரிய மெஹர்பன் சிங்னு ஒரு புக்கு கொடுத்துருப்பா. அந்த ஹிஸ்டாலஜிக்கு ஆத்தர் மெஹர்பன் சிங். அந்த மெஹர்பன் சிங் புக்கை உட்காந்து 200 பக்கத்தை படிச்சா 5 மார்க்குக்கு ஒரு கொஸ்டின் வரும். அதனால அதை நாங்கள் படிக்கவே மாட்டோம். இந்த ஹிஸ்டாலஜிலேருந்து ஒரு டெஸ்ட் வச்சுட்டா எங்களுக்கு. இந்த இன்டர்னல் அசஸ்மெண்ட் டெஸ்ட்ல ஒன்று ஹிஸ்டாலஜிலேருந்து வச்சுட்டா. நம்ம தான் ஹிஸ்டாலஜி படிக்கவே மாட்டோமே. அதனால அந்த டெஸ்ட் 10 மார்க்குக்கு டெஸ்ட் வச்சாங்க. நான் 2 மார்க் வாங்கினேன் 10க்கு. என் கூட இன்னொரு ஃப்ரெண்டு, அவன் எப்போதும் எங்கிட்ட தான் கற்றுப்பான். அதாவது என்ன ஒரு டெஸ்ட் எக்ஸாம் எதுனாலும் என்கிட்ட வந்து, எப்பா எனக்கு புக்கை படிச்சா புரியல, நீ சொல்றதை கேட்டா புரியுறது. அப்போவே சொல்லுவான், நீ நல்லா உபன்யாசம் பண்ணுவிடா, நீ சொல்றதை கேட்டா புரியுறது, புக்கில் படிச்சா புரிய மாட்டேங்கிறது, அதனால அது என்ன இருக்கோ நீ சொல்லும்பான். அதனால அடியே நான் அவனுக்கு அப்படியே அதை எடுத்து சொல்லுவேன். அதை சொல்றதெல்லாம் கேட்டுன்னு இருப்பான். அவன் எங்க படிச்சான்னு தெரியல, அந்த டெஸ்ட்ல 10க்கு 8 வாங்கிட்டான். நம்ம கிட்ட கேட்டு எழுதுறவன் 10க்கு 8, நாம 10க்கு 2. அவன்கிட்ட வேடிக்கையா சொன்னேன், ஏய் நீ எல்லாம் 8 மார்க் வாங்கிட்டடா, நான் 2 மார்க் தான். நல்லா கவனிங்கோ, நீ எல்லாம் 8 மார்க் வாங்கியிருக்க, நான் 2 மார்க்குன்னு. அவன் எப்படி புரிஞ்சுட்டான், நீ எல்லாம் 8 மார்க் வாங்கியிருக்க, வித்தியாசம் இருக்கு. நீங்கெல்லாம் பெரிய ஆள் சார்னு சொன்னா அது கிண்டல், நீ எல்லாம் மார்க் வாங்கினியான்னா அது அவனை இன்சல்ட். அவன் கிண்டலா சொன்னதை இன்சல்ட்னு எடுத்துட்டு பாஞ்சிட்டான் மேல. அது எப்படா என்ன நீ எல்லாம்னு சொல்லலாம், நீ ஒழுங்கா படிச்சிருக்கணும், நீ ஒழுங்கா படிக்காம 2 மார்க் வாங்கிட்டு என்ன வந்து நீ எல்லாம் வாங்கிட்ட நான் கேட்கறேன்னா. அப்போ சொல்ற வார்த்தைக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. யாக்ஞவல்கியர் என்ன பண்ணிட்டார், இவாள்லாம் எதுக்கு பண்ணணும், நான் பண்ணா போறாதான்னார். வைசம்பாயனர் கோச்சுட்டார், இவ்வளவு ஆணவம் இருப்பவன் என் சிஷ்யனா இருக்க லாயக்கில்ல, வெளியில போ. ஆனா என் குருகுலத்தை விட்டு வெளியே போகும் முன் என்கிட்ட என்னென்ன வேதம் படிச்சியோ எல்லாத்தையும் வாந்தி எடுத்துட்டு போனார். என்கிட்ட திரும்ப கொடுத்துட்டு போன்னு அர்த்தம். இவர் வார்த்தை எப்படி விட்டார்னா வாந்தி எடுன்ட்டார். யாக்ஞவல்கியர் என்ன பண்ணார், லிட்ரலாவே வாந்தியாக எடுத்தார். அவர் ரத்தத்தோடு கலந்து எல்லா வேதங்களும் அப்படியே துண்டு துண்டா வந்து விழுந்துருத்தான். இதுவரை கற்ற மொத்த வேதம் யஜுர்வேதம் கற்றிருக்கிறார் வைசம்பாயனர். யஜுர்வேதத்துக்குரியவர் ஆச்சாரியன். வைசம்பாயனர்ட்ட கற்ற மொத்த யஜுர்வேதத்தையும் யாக்ஞவல்கியர் அப்படியே உமிழ்ந்தார். இவர் ரத்தத்தோடு சேர்த்து துண்டு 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 துண்டா வந்து பார்த்தா யஜுர்வேதம் மொத்தமும் கீழே கிடக்கு. யாக்ஞவல்கியர் குட் பைன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். இப்போ வைசம்பாயனர் பார்த்தார், அப்பா வேதம் இப்படி கிடக்க கூடாது, சிஷ்யாலே இதை எப்படியாவது எடுங்கோன்னார். அவ சொன்னார், ரத்தக்கரையோடு இருக்கே எப்படி தொடறதுன்னு பார்த்தா. ரிஷி வடிவத்தோடு ரத்தம் படிந்த ஒரு பொருளை தொட முடியுமா? ரத்தம் கக்கின துண்டாக அவர் வெளியில கக்கிட்டு போயிருக்கார். அதனால என்ன பண்ணாலாம், வைசம்பாயனருடைய சிஷ்யர்கள்லாம் தித்திரி பறவைகளாக மாறினார்களாம்.
தித்திரி பறவைகளாக மாறி கொத்தி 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 அந்த வேதத்தை எல்லாம் எடுத்துட்டாளாம். அதுதான் கிருஷ்ண யஜுர்வேதம். விஷ்ணு புராண ஸ்லோகம், யஜூங்ஷ்யத விசிருஷ்டானி யாக்ஞவல்க்யேன வை த்விஜா ஜக்ருஹுஸ்தித்திரா பூத்வா தைத்திரியாஸ்து தே ததஹா. அதனாலதான் கிருஷ்ண யஜுர்வேதத்துக்கு தைத்திரியம்னு பேரு. அத சொல்றவாளெல்லாம் தைத்திரியர்கள்னு சொல்லுவா. இன்னைக்கும் தைத்திரிய உபனிஷத், தைத்திரிய பிராமணம்ங்கிறா. ஏன்னா தித்திரி பறவை வடிவத்தில் வந்து கிருஷ்ண யஜுர்வேதத்தை இவ கொத்தி எடுத்துன்னு போயிட்டா. இன்னைக்கும் தமிழகத்துல பெரும்பாலான யஜுர்வேதிகள் தைத்திரியர்கள் தான். தித்திரி பறவையா வந்துதான் இவ அதை கொத்தி எடுத்துன்னு போயிருக்கா. இப்ப யாக்ஞவல்க்கியர் இருந்த வேதத்தெல்லாம் வெளியில உமிழ்ந்துட்டார். புதுசா இப்ப தான் ஏதாவது வேதம் கற்கணும்னு நினைச்சார். அப்பதான் என்ன பண்ணார்னா, நம்ம ஹீரோ ஹயக்ரீவர் அங்கதான் வரார். யாக்ஞவல்க்கியர் என்ன பண்ணாரா, விஷ்ணு புராணம் சொல்கிறது, சூரியனுக்குள் அந்தர்யாமியா நாராயணன் இருக்கான். தியேய சதா சவிதிருமண்டல மத்தியவர்த்தி நாராயணஹா ஏஷோந்தராதித்யே ஹிரண்மய புருஷோ திருஷ்யதே. சூரியனுக்குள் நாராயணன் இருக்கான். அந்த நாராயணனை குறித்து வழிபாடு செய்தாராம் யாக்ஞவல்க்கியர். வழிபாடு செய்து பெருமாள்கிட்ட கேட்டாராம், என்னுடைய குரு வைசம்பாயனர் அவர் கொடுத்த யஜுர்வேதம் அதை ரிட்டர்ன் பண்ணியாச்சு, போகட்டும். அந்த ஆச்சாரியனுக்கு தெரியாத வேற யஜுர்வேத பகுதி இருக்குமே. ஏன்னா வேதங்களை அனந்தாவை வேதாகாம்பா, வேதத்தை இவ்வளவு தானே நீங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணவே முடியாது. அப்போ வைசம்பாயனருக்கு தெரியாமல் யஜுர்வேதத்தில் வேற என்ன பகுதி இருக்கோ அதை அடியனுக்கு உபதேசிக்கணும்னு பிரார்த்தித்தாராம். அப்ப என்னாச்சுன்னா, சூரியனுக்குள்ளேந்து ஒரு குதிரை வந்துதான். இது விஷ்ணு புராணத்துல இருக்கு. சூரியனுக்குள்ளேந்து ஒரு குதிரை வந்துதான். அந்த குதிரை கனைப்பொலி ஹல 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 என்று ஒரு கனைப்பொலியை அந்த குதிரை எழுப்பியது. அந்த கனைப்பொலியை இவர் கேட்டவாறே அந்த கனைப்பொலியிலிருந்து வைசம்பாயனருக்கு தெரியாத பல யஜுர்வேதம் அந்த ஞானம் இவருக்குள் வந்தது. இத சுவாமி தேசிகனும் கொண்டாடுறார். ஸ்வத சித்தம் சுத்த ஸ்படிகமணி பூபிருத் பிரதிபட்டம் சுதா சத்ரீச்சீபிகி துதிபிரவதாத்த திரிபுவனம் அனந்தைஸ்திரையந்தைஹி அனுவிகித ஹேஷா ஹலஹலம். ஹேஷானா குதிரையின் கனைப்பொலி. அனுவிகித ஹேஷா ஹலஹலம் ஹதாசேஷாவத்யம் ஹயவதனம் ஈடி மகிமகஹா. அப்படி ஹல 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 என்று ஹேஷா என்னும் கனைப்பொலி அதை குதிரை வடிவத்திலே சூரியனுக்குள்ளேந்து நாராயணன் ஹயக்ரீவனாக எழுப்பினான். அந்த ஒலி அப்படியே உள்வாங்கிக் கொண்டார் யாக்ஞவல்க்கியர். அவருக்குள் போன அந்த ஒலி அதுதான் சுக்ல யஜுர்வேதம்னு உருவானது. அதனாலதான் இன்னைக்கும் யஜுர்வேதத்துல கிருஷ்ண யஜுர்வேதம்னு ஒரு பகுதி, சுக்ல யஜுர்வேதம்னு ஒரு பகுதி. அதுல கிருஷ்ண யஜுர்வேதம் இவர் துப்பிட்டு போனது. சுக்ல யஜுர்வேதம் ஹயக்ரீவர் சூரியனுக்குள்ளே இருந்தபடி குதிரை வடிவத்தில் வந்து ஹயக்ரீவர் கொடுத்தது. அதனாலதான் சுக்ல யஜுர்வேத காராளெல்லாம் வாஜினர்கள்னு சொல்லுவாளாம். வாஜினா குதிரைன்னு அர்த்தம்.
வாஜி என்ற குதிரை உபதேசம் பண்ணதாலே, இது விஷ்ணு புராண ஸ்லோகம், யஜூங்ஷியைர் அதீதானி தானி விப்ரைர் த்விஜோத்தமஹா வாஜினஸ்தே சமாக்கியாத்தாக சூரியோ அஸ்வஹா சோபவத்யதா. சூரியன்டேந்து அஸ்வம் வந்து சொன்ன அந்த பகுதி, அதை சொல்பவர்கள் வாஜினர்கள், வாஜினர்கள்னே அழைக்கப்படுகிறார்கள். நாம சொல்றது என்ன? சுக்ல யஜுர்வேதத்தை சேர்ந்ததுதான் பிருகதாரண்யக உபனிஷத். அதை பத்தி எம்பெருமானார் ஸ்ரீபாஷ்யத்துல அக்ஷராதிகரணத்துல கோட் பண்றார். அப்ப என்ன சொல்றார்? வாஜசனேயினகா கார்கி பிரஷ்னே சமாமனந்தின்னார். எம்பெருமானார் கூட சுக்ல யஜுர்வேதக்காரால வாஜசனேயினகா குதிரையின் அருள் பெற்றவர்கள்ங்கிறார். அப்போ யாக்ஞவல்கிய ரிஷிக்கு அனுகிரகம் பண்ணி வைசம்பாயனருக்கு தெரியாத பகுதியான சுக்ல யஜுர்வேதத்தை சூரியனுக்குள்ளே இருந்தபடி தன் கனைப்பொலியாலே சொன்னவர் இதே ஹயக்ரீவர். அப்ப யாக்ஞவல்கியர் என்ற பெரிய ரிஷி இன்றளவும் கொண்டாடப்படுறார். நம்ம எம்பெருமானார் சம்பிரதாயத்துல சரீர ஆத்மபாவம் ரொம்ப முக்கியம்போம். உலகமெல்லாம் உயிர்கள் எல்லாம் பெருமாளுக்கு சரீரம், பெருமாள் உள்ள உயிருங்கிறோம். அதை சொன்னவரே யாக்ஞவல்கியர் தான். பிருகதாரண்யக உபனிஷத்துல அந்தர்யாமி பிராமணத்துல இவர் தான் எஸ்ய பிருத்திவி சரீரம், எஸ்ய தேஜஸ் சரீரம், எஸ்ய ஆப சரீரம், எஸ்ய தமசரீரம், எஸ்ய தேஜஸ் சரீரம், எஸ்ய ஆத்மா சரீரம்னு எம்பெருமானார் சம்பிரதாயத்துக்கு உயிர் நாடியான சரீர ஆத்மபாவம், உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன், அதை உபனிஷத்துல சொன்னவரே யாக்ஞவல்கியர். அந்த யாக்ஞவல்கியரை உருவாக்கியவர் ஹயக்ரீவர்னா ஹயக்ரீவருடைய அனுகிரகம் எப்படிப்பட்டதுன்னு பாத்துக்கோங்க. இதுவரை அவர் பெருமையை பார்த்தோம். இப்போ அவர் பக்தருக்கே இவ்வளவு பெருமைனா ஹயக்ரீவர் எப்படி? ஏன்னா சில பேர் என்ன சொல்றா, பெரிய பணக்காரர்னா அவர் பெருமையை சொல்லக்கூடாது சார், அவர் வீட்டுல வெளியில உள்ள வாட்ச்மேனே கோட் சூட் போட்டிருப்பார்னா அவர் எவ்வளவு பெரிய ஆள்னு பாத்துக்கோங்கிறா. அப்போ ஹயக்ரீவருடைய கனைப்பொலியை ஒரு முறை கேட்டவரே இப்படிப்பட்ட ரிஷியாரார்னா ஹயக்ரீவர் எவ்வளவு கிரேட்டுன்னு பாத்துக்கோங்க. முதல் உதாரணம் யார் சொன்னோம்? யாக்ஞவல்கியர். ரெண்டாவது உதாரணம் யாரு? திருமங்கை ஆழ்வார். என்ன புதுசா அடிச்சு விடுற திருமங்கை, என் மனைவிட்ட கூட பேசிட்டு இருந்தேன், திருமங்கை ஆழ்வாருக்கு ஹயக்ரீவர் அனுகிரகம்னு. என் மனைவி கேட்டா, என்ன நீங்க உபன்யாசம்னா ரொம்ப டூ மச்சா சொல்றீங்களே, திருமங்கை ஆழ்வாருக்கும் ஹயக்ரீவருக்கும் என்ன சம்பந்தம்? ஹயக்ரீவர் அருளால் தான் திருமங்கை ஆழ்வார் நாலு கவி பெருமாள்னு போற்றப்பட்டார். வேற எந்த ஆழ்வாருக்கும் இல்லாத வாக்கு வன்மை திருமங்கை ஆழ்வாருக்கு உண்டு. வேற எந்த ஆழ்வாருக்கும் இந்த பட்டம் கிடையாது. நாலு கவி பெருமாள் என்ற பட்டம். அதை திருஞான சம்பந்தர் திருமங்கை ஆழ்வாரை கொண்டாடி சீர்காழியில திருமங்கை ஆழ்வாரை பாராட்டி ஒரு பாட்டு பாடி, தனிப்பாடல் திரட்டுல அந்த பாட்டு இருக்கு. சம்பந்தர் திருமங்கை ஆழ்வாரை பார்த்து சொல்றாராம், நீங்க எப்படிப்பட்டவர் தெரியுமா? கடியுண்ட நெடுவாளை கராவில் தப்ப கயத்துக்குள் அடங்காமல் விசும்பில் பாய அடியுண்ட தெங்கின் பழத்தால் காயம் அலையுண்டு குலை சிதறும் ஆலிநாடா படியுண்ட பெருமானை பறித்து பாடி பதம் பெற்ற பெருமாளே கவியன் பெற்ற குடி ஒன்று நின் பவனிக்கு எதிரே சென்று விட்டாள் உயிரொன்று கொண்டு வந்தாளே. திருமங்கை ஆழ்வாரை பார்த்து சம்பந்தர் சொல்றார், நீங்க எப்பேற்பட்ட கவி, ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த கொள்ளையடிக்கிற வேலையை மட்டும் நீங்க இன்னும் நிறுத்தலைன்னார்.
கொள்ளையடிக்கிறது நிறுத்தலையா? ஆமா, முன்னாடி பணம் காசு பொன் நகை இதெல்லாம் வழிப்பறி பண்ணி கொள்ளையடிச்சேள், இப்ப பாசுரம் பாடி எங்க உள்ளத்தையெல்லாம் கொள்ளையடிச்சுட்டு இருக்கேள்னாராம். அப்படி பாடி நாலு கவி பெருமாள்ங்கிறார். அது என்ன நாலு கவினா, ஆஷு கவி விரைந்து கவி பாடுவார், விஸ்தார கவி பெருசா விரிவாக கவி பாடுவார், மதுர கவி இனிமையாக கவி பாடுவார், சித்திர கவின்னு தேர் போன்ற வடிவம் மடல் இப்படியெல்லாம் கவி பாடுவார். ஆஷு கவி, விஸ்தார கவி, மதுர கவி, சித்திர கவி, நாலு கவி பெருமாள். அந்த திருமங்கை ஆழ்வார் மட்டும்தான் அந்த பட்டம் பெற்றார். ஏன்னா அவர் மட்டும்தான் ஹயக்ரீவரை பாடினவர். திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியில ரெண்டு இடத்துல ஹயக்ரீவரை பாடினார். ஒண்ணு அஞ்சாம்பத்துல வசையில் நான்மறை கெடுத்த அம்மலர் அயர்க்கு அருளி முன் பரிமுகமாய் ஹயக்ரீவருக்கு தமிழாக்கம் பரிமுகன் கொடுத்தவர் திருமங்கை ஆழ்வார். ஹயக்ரீவருக்கு தமிழ் டிரான்ஸ்லேஷன் கொடுத்து பாடினவர். பரிமுகமாய் இசையில் வேத நூல் என்று இவை பயந்தவனே. வேத நூலை மீட்டு கொடுத்த ஹயக்ரீவர்னு ஹயக்ரீவரை கொண்டாடின ஒரே ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். அதே போல தேரெழுந்தூர் ஆமருவி அப்பனை பாடும்போதும் முன்னி உலகேழும் இருள் மண்டி உண்ண முனிவருடன் தானவர்கள் திசைப்ப வந்து பன்னு கலை நால் வேத பொருளையெல்லாம் பரிமுகமாய் அருளியவன் பரமன் காண்மின் என்று ரெண்டு பாசுரங்கள்ல ஹயக்ரீவரை பாடின ஒரே ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். அவர் அருளால் தான் நாலுகவி பெருமாள். ரெண்டு உதாரணம் ஆச்சா? மூணாவது உதாரணம் ஆள வந்தார். சுவாமி ஆள வந்தார். அவர் ராமானுஜருக்கே பரமாச்சாரியர். அவருக்கு சிஷ்யராகும் பாக்கியம் தனக்கு கிடைக்கலையேன்னு எம்பெருமானார் ராமானுஜரே வருத்தப்பட்டார். அந்த ஆளவந்தாரும் ஹயக்ரீவரை வணங்கி இருக்கிறார். எங்க வணங்கினார்? ஆளவந்தார் பெருமாளை குறித்து ஸ்தோத்திர ரத்னம்னு ஒரு துதி பண்ணார். அதுல முதல்ல எடுத்த எடுப்புலயே அவர் சொன்ன முதல் பெருமாள் ஹயக்ரீவர் தான். ஏன்னா ஸ்தோத்திர ரத்னத்துல முதல் ஸ்லோகம் உங்களுக்கு தெரியும். நமோ சிந்தியாத்புதா கிளிஷ்ட ஞான வைராக்கிய ராசையே நாதாய முனையே அகாத பகவத் பக்தி சிந்தவே. முழுக்க நாதமுனிகளை சொல்லிட்டார், பெருமாளையே சொல்லல. ரெண்டாவது ஸ்லோகத்துல தான் பெருமாளையே சொல்ல போறார். அதுவும் நாதமுனிகளுக்கு தான் பெருமாள் பேரை சொல்றார். என்ன ஸ்லோகம்? தஸ்மை நமோ மதுஜித் அங்கிரி சரோஜ. மதுஜித்னார் பெருமாளை. மதுஜித் யாரு? ஹயக்ரீவர். மதுஜித்னா மதுவை வென்றவர். இவ்வளவு நேரம் கதை கேட்டோமே, மது கைட்டபன தொடையில வச்சு அடிச்சு அவன் கொழுப்ப பூமியில தடவினவர் ஹயக்ரீவர். முதல்ல ஸ்தோத்திர ரத்னத்துல பெருமாளுடைய அவதாரத்தை சொல்லும் போது மதுஜித் என்று ஹயக்ரீவரிடம் தான் ஸ்தோத்திர ரத்னத்தையே தொடங்கினார் சுவாமி ஆள வந்தார். அதனாலதான் அவருக்கு இல்லாத வாக்குவன்மையா சித்தித்திரயம் போல ஒரு கிரந்தம் பண்றார்னா பரிமுகன் ஹயக்ரீவனுடைய அனுகிரகம் இல்லாமல் அந்த தன்மை வராது. அதனால ஆள வந்தாரும் முதன் முதலில் மங்களாசாசனம் பண்ண அவதாரம் ஹயக்ரீவ அவதாரம் மதுஜித்னு ரெண்டாவது ஸ்லோகத்துல பாடினார். அது மட்டுமா, நாலாவது நபர். அப்ப யாக்ஞவல்கியர், திருமங்கை ஆழ்வார், ஆள வந்தார், நாலாவது எம்பெருமானார் ராமானுஜர்.